நமது Jack weather report YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். குறிப்பாக இன்று 24/11/2025 திங்கட்கிழமை மாலை 3 மணி அளவில் இந்த காணொளி பதிவு மற்றும் ஆடியோ பதிவை பதிவு செய்கிறேன். அனைவரும் இந்த காணொளி பதிவு மற்றும் ஆடியோ பதிவை பார்த்து கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அதே சமயம் நம்மளுடைய Jack Weather Report YouTube சேனலுக்கு புது பார்வையாளராக வரீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஆளுங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வானிலை அமைப்புக்குள்ளே போகலாம். குறிப்பாக நேற்றைய தினம் தென்மேற்கு வங்கக்கடல் முதல் நம்மளுடைய குமரிக்கடல் அருகே நீடித்து வந்தது காற்று சுழற்சி. தற்போது இந்த காற்று சுழற்சியானது இன்றைய தினம் அதிகாலை நேரங்களில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக குமரிக்கடல் அருகே நீடித்து வருது. இதன் காரணமாக இன்று மதிய மாலை நேரங்களுக்கு பிறகு மீண்டும் தென் மாவட்டங்களில் மழைப்பொழிவின் தீவிரம் அதிகரிக்கக்கூடும். குறிப்பாக இன்று மாலை இரவு நேரங்களில் மிக சிறப்பான மழைப்பொழிவுகளை நம்ம எதிர்பார்க்கலாம். இன்று மாலை இரவு நேரங்களுக்கு பிறகு தொடர்ந்து விடிய விடிய தொடர்ச்சியாக மழைப்பொழிவானது இருந்து கொண்டே இருக்கும். இன்றைய தினத்தில் நமக்கு கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி உள்ளிட்ட தென்கோடி மாவட்டங்களில் நமக்கு மிக கனமழை முதல் அதி கனமழை பொழிவிற்கு வாய்ப்புள்ளது. அதே வேளையில் ஒரு சில இடங்களில் சற்று அதீத கனமழை பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். டெல்டா மாவட்டங்களில் பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் மாலை இரவு நேரங்களுக்கு பிறகு ஒரு கனமழை முதல் மிக கனமழை பொழிவு என்ற வகையில் நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பாக நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், காரைக்கால், மயிலாடுதுறை, புதுச்சேரி, விழுப்புரம் உள்ளிட்ட டெல்டா கடலோர பகுதிகளில் வந்து நமக்கு ஒரு கனமழை முதல் மிக கனமழை பொழிவானது தொடர வாய்ப்புள்ளது. அதே வேளையில் ஓரிரு இடங்கள் ஒரு சில இடங்களில் சற்று அதீத கனமழை பொழிவிற்கும் வாய்ப்புள்ளது டெல்டா கடலோர பகுதிகளில். குறிப்பாக கொங்கு மாவட்டங்கள்லேயும் நமக்கு இன்றைய தினம் மிக சிறப்பான மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பாக நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், திண்டுக்கல், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர் போன்ற கொங்கு மாவட்டங்களில் நமக்கு மிக சிறப்பான மழைப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் நீலகிரி மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், கோயம்புத்தூர் மாவட்டத்தின் மேற்கு தெற்கு பகுதிகளில் நமக்கு மிக சிறப்பான மழைப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. குறிப்பாக வட கடலோர மாவட்டங்களையும் இன்றைய தினம் நமக்கு மிக சிறப்பான மழைப்பொழிவுகள் நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பாக ஒரு மிதமானது முதல் கனமழை என்ற மழையாக இருக்கக்கூடும். சில இடங்களில் சற்று மிக கனமழை பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம் வடகடலோர மாவட்டங்களில். இன்றைய தினம் நமக்கு மிக அதிகப்படியான மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் தென்கோடி மாவட்டங்கள், அதனை ஒட்டிய தென் தமிழக உள் மாவட்டங்களை நம்ம எதிர்பார்க்கலாம். தென் தமிழக உள் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு கனமழை, சற்று மிக கனமழை நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பாக மதுரை, தேனி, திண்டுக்கல், சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் உள்ளிட்ட தென் தமிழக உள் மாவட்டங்களில் நமக்கு கனமழை முதல் சற்று மிக கனமழை பொழிவானது தொடரக்கூடும். குறிப்பாக தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மற்றும் ராமநாதபுரம் மாவட்டத்தின் தென்கடலோர பகுதிகளில் நமக்கு மிக அதிகப்படியான மழைப்பொழிவுகளை நம்ம எதிர்பார்க்கலாம். திருச்செந்தூர், காயல்பட்டினம், குலசேகரன்பட்டினம், பாம்பன், ராமேஸ்வரம், மண்டபம், மேலும் நம்மளுடைய நெல்லை மாவட்டத்தின் கடலோர பகுதிகள், தூத்துக்குடி மாவட்டத்தின் கடலோர பகுதிகள், கன்னியாகுமரி மாவட்டத்தின் கடலோர பகுதிகள் என தென்கடலோர பகுதிகள் முழுவதும் மிக சிறப்பான மழைப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. குறிப்பாக இன்றைய தினத்தில் தென் தமிழக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளான மாஞ்சோலை, காக்காட்சி, ஊத்து, குதிரைவெட்டி போன்ற நெல்லை மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் இன்றைய தினமும் நமக்கு அதிக மழைப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. குறிப்பாக வலுவான ஈரப்பதமிக்க கிழக்கு திசை காற்றின் ஊடுருவல் காரணமாக நமக்கு தென் தமிழக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், அதனை ஒட்டிய தென் தமிழக உள்பகுதிகளில் மிக சிறப்பான மழைப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. குறிப்பாக இன்றைய தினம் நல்ல ஒரு சிறப்பான மழைப்பொழிவுகளை நம்ம எதிர்பார்க்கலாம் தமிழகத்தின் அனைத்து 38 மாவட்டங்கள் ப்ளஸ் புதுவை, காரைக்கால் பகுதிகளில். மேலும் இந்த குமரிக்கடலில் நீடிக்கக்கூடிய இந்த புயல் சின்னமானது அடுத்து வரும் நாட்கள் எப்படி நகர இருக்கிறது, இதை பற்றியதான ஒரு முழுவான தெளிவான விவரங்களை வந்து நான் அடுத்தடுத்து காணொலி வீடியோ பதிவில் நான் பதிவிட விரும்புகிறேன். அதற்கு அதே போல் மானாவாரி விவசாயிகளுக்கான வானிலை அறிக்கையை பொறுத்த வரைக்கும் இன்று முதல் நமக்கு நவம்பர் 30ஆம் தேதி வரைக்கும் தொடர்ச்சியாக மழைப்பொழிவானது இருந்து கொண்டே இருக்கும். இதன் காரணமாக நல்ல ஒரு சிறப்பான மழைப்பொழிவுகளை எதிர்பார்க்கலாம். பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய மழைப்பொழிவும் இருக்கக்கூடும். சில இடங்களில் உயிர்துளி மழையாக இருக்கக்கூடும். அதனால் நல்ல ஒரு சிறப்பான மழைப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது மாத இறுதி நாட்கள் வரைக்கும். அதே வேளையில் மீனவர்களுக்கான வானிலை அறிக்கையை பொறுத்த வரைக்கும் இன்று முதல் மாத இறுதி நாட்கள் வரைக்கும் நமக்கு கடல் காற்றின் வேகம் மிக அதிகமாக இருக்கக்கூடும். குறிப்பாக தென் கடலோர பகுதியான கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் ராமநாதபுரம் மாவட்டத்தின் தென் கடலோர பகுதிகளில் மணிக்கு குறைந்தபட்சமாக 55 முதல் அதிகபட்சமாக 65 கிலோமீட்டர் வேகத்தில் வீச வாய்ப்புள்ளது கிழக்கு திசை காற்றானது. அதே வேளையில் டெல்டா மாவட்டங்களின் தெற்கு கடலோர பகுதியான கோடியக்கரை முனை முதல் நம்மளுடைய மயிலாடுதுறை மாவட்டம் வரைக்கும் நமக்கு கடல் காற்றின் வேகம் மிக அதிகமாக இருக்கக்கூடும். குறிப்பாக குறைந்தபட்சமாக 45 முதல் அதிகபட்சமாக 55 கிலோமீட்டர் வேகத்தில் கடல் காற்று வீச வாய்ப்புள்ளது. சில நேரங்களில் 55 கிலோமீட்டருக்கு மேலும் நமக்கு அதிகப்படியான கடல் காற்றின் வேகம் இருக்கக்கூடும். வட கடலோர மாவட்டங்கள் அதனை ஒட்டிய தெற்காந்திரா பகுதிகளில் நமக்கு குறைந்தபட்சமாக 35 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்தில் கடல் காற்றானது வீச வாய்ப்புள்ளது. சில மணி நேரங்கள் சில இடங்களில் வந்து நமக்கு 50 கிலோமீட்டர் வேகத்திலும் இந்த கடல் காற்றானது வீசக்கூடும். இதன் காரணமாக நமக்கு தமிழக கடலோர பகுதி மீனவர்கள் இன்று முதல் நமக்கு மறு அறிவிப்பு வரும் வரை நம்ம கடல் பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மேலும் இது போன்ற வானிலை தகவல்களுக்கு மறக்காமல் நமது Jack Weather Report YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஆல் என்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.